Praise Lord everyone. So இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா மிராக்குலஸ் கிஃப்ட். கடவுள் இந்த காலகட்டங்களிலும் நமக்கு அற்புதங்கள் அடையாளங்கள் நிகழ்த்துகிறாரா? இந்த கேள்விக்கான பதில் இந்த வீடியோ நம்ம பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம பார்க்க போகிறது என்னன்னா ரெண்டு அடையாள வரங்கள், அற்புத வரங்கள்னா ஒன்று gift of healing, gift of tongues. இது ரெண்டுத்தையும் நம்ம பார்க்கணும். ஏன்னா இதுதான் மெயினாக வந்து சொல்லுவாங்க. இப்போ ஹீலிங்ஸ் நம்ம பார்க்கும்போது பிப்ளிக்கல் ஏரால, அதாவது வேதத்தில் நம்ம பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா இன்ஸ்டன்ட் ஹீலிங் சொல்லுவாங்க, இமிடியேட் ஃபிசிக்கல் ஹீலிங், அதாவது இமிடியேட்டாக அட் the மொமெண்ட்டே நடக்கக்கூடிய ஹீலிங்ஸ். ஈவன் மோசஸாக இருக்கட்டும், எலியாவாக இருக்கட்டும், எலிசாவாக இருக்கட்டும், ஜீசஸாக இருக்கட்டும், இல்லை அப்போஸ்தலஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஹீலிங் பண்ணும்போது இப்போ இந்த காலத்தில் பண்ணுற மாதிரி கொஞ்ச நேரம் கை வச்சு ப்ரே பண்ணிவிட்டு, கையை தூக்க சொல்லிவிட்டு, கையை இறக்க சொல்லிவிட்டு, நடக்க சொல்லிவிட்டு, இல்லை அடுத்த வாரம் வாங்க, நாளைக்கு வாங்க, அடுத்த வருஷம் சரியாயிடும் அப்படிலாம் காலை சொல்லாமல் உடனே அட் the மொமெண்ட்டே இன்ஸ்டன்ட் ஆஃப் healing கொடுத்தாங்க. ஸோ அதுதான் உண்மையான ஒரு வரம். அது ஃபஸ்ட் நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது கிஃப்ட் ஆஃப் டங்ஸ் அப்படின்னா ஒரு ஸ்பீக்கர் ஆண்டோடைய காஸ்பிளை சொல்கிறாங்கன்னா அந்த காஸ்பிள் ஏற்றுக்கூடிய அந்த லிசனர்ஸ், அங்கே இருக்கிற ஆடியன்ஸ் வந்து அந்த காஸ்பிள் தெரியாதவங்களாக இருந்தாங்க, இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவங்களாக இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து இவங்களுக்கு சொல்கிறதுக்கு அந்த மொழி தெரியல. ஆண்டவர் இம்மிடியேட்டாக அவங்களுக்கு என்ன பண்ணாருன்னா கிஃப்ட் ஆஃப் டங்ஸ் அந்த வரத்தை கொடுத்து அவங்களுக்கு அவங்க மொழியிலேயே காஸ்பிள் ஷேர் பண்ணுறதுக்கு, இயேசுவுடைய சுவிசேஷத்தை சொல்வதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். இதுதான் வேதத்தில் நடந்திருக்கு. உதாரணத்துக்கு அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் நீங்கள் படிக்கும்போது அப்போஸ்தலர்களுக்கு அந்த இடத்துல வந்து அவங்க வந்திருக்கிற மக்களுடைய மொழிகள் தெரியாமல் இருந்ததுனால ஆண்டவர் என்ன பண்ணார் அந்த இடத்துல அவங்களுக்கு கிஃப்ட் ஆஃப் டங்ஸ் வேறு மொழிகளை பேச வச்சு அங்கே வந்திருந்த ஆடியன்ஸுக்கு அவங்களோட மொழியிலேயே ஆண்டவருடைய வார்த்தையை அவங்க சொன்னாங்க. தேவனுடைய மகத்துவங்களை அவங்க பேசினாங்க. ஏன்னா அங்கேருந்து வந்த மக்கள் வேறு வேறு நாடுகளிலிருந்து வந்திருந்தாங்க. இப்போ இதே நீங்கள் கொரிந்தியர் சபையில் இங்கே பார்க்கும்போது அங்கே எப்படின்னா பவுல் வந்து சொல்கிறாரு, நீங்கள் அந்நிய பாஷை பேசும்போது நீங்கள் வந்து வியாக்கானம் செய்யணும், விளக்கம் சொல்லணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அங்கிருந்த மக்கள் வந்து எப்படின்னா ஒரு மனிதன் வந்து அந்நிய பாஷை பேசுனா அதனால அந்த சபை மக்கள் வந்து பக்தி விருத்தி அடைகிறாங்க. சபை மக்களுக்கு அது புரிந்து தேவனுடைய மகத்துவங்களை கேட்டு அவங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர்றாங்க. ஸோ இதுதான் வந்து கிஃப்ட் ஆஃப் டங்ஸ், இதுதான் வந்து அந்நிய பாஷை. நான் ஹீலிங்ஸ்னால் அற்புதம்னா என்னன்னு சொன்ன முன்னாடி, அந்நிய பாஷைனா இப்போ என்னன்னு சொன்னேன், அந்நிய பாஷைனால என்ன நமக்கு பெனிஃபிட் சொன்னேன். ஸோ இது ரெண்டுமே தான் பிப்ளிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, இந்த ரெண்டு விஷயமும் இப்போ நடக்குதா?
ஆண்டவர் கொடுக்குறாரா? அதுதான் கேள்வி. முதலாவது ஒரு வியூ ஒன்று பார்க்கணும். இது வந்து தியாலஜி படியா செஷனிசம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வியூ இருக்குது. அப்படின்னு என்னென்னா, அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னா, இந்த இந்த அடையாளங்கள், இந்த அற்புத வரங்கள் இது எல்லாமே சீஸ் ஆயிடுச்சு. ஆண்டவர் இப்பொழுது அந்த வரங்களில் வரங்களினால் செயல்படுவது இல்லை. ஆண்டவர் அற்புதம் செய்வார், ஆனால் ஒரு மனிதனை கொண்டு அவர் செய்ய மாட்டார் அப்படின்னு வந்து இந்த வியூ சொல்லுவாங்க. இவங்க மோஸ்ட்லி நீங்கள் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. உதாரணத்துக்கு அவங்க அவங்க எடுக்கக்கூடிய சில விஷயங்கள் எப்படின்னா, வேதத்திலுமே ஆண்டவர் மூணு இட மூணு இடங்கள்ல மூணு பீரியட் ஆஃப் டைமில் தான் அற்புதம் செஞ்சார். ஒன்று மோசே, இரண்டது இரண்டாவது வந்து எலியா எலிசா காலகட்டங்களில், மூன்றாவது இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலகட்டம், நாலாவது இயேசு கிறிஸ்துவோடு இருந்த சீடர்கள். இப்படி இந்த காலகட்டங்களில் தான் ஆண்டவர் அற்புதம் செஞ்சிருக்கிறாரு. அதே மாதிரி தான் இந்த காலகட்டங்கள் ஆண்டவர் அற்புதம் செய்கிறது இல்லை. ஸோ இவங்களுடைய வியூ இதுதான். இப்போ அடுத்த ஒரு வியூ இருக்குது, கண்டினியூஷனிசம். இவங்க யாருன்னா ஜஸ்ட் ஆப்போசிட் டு தெம். அப்படியே இவங்க வந்து charismatic movements or Pentecostals movement சொல்லுவாங்க. இவங்க என்னன்னா, ஆண்டவர் எலியா காலகட்டங்கள் செஞ்சதும் அப்போஸ்தல காலகட்டங்கள் செஞ்சதும் மோசே காலகட்டங்கள் செஞ்சதுமே ஆண்டவர் இன்றுமும் சபை காலகட்டங்களும் தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் என்ன, சில தவறான அற்புதங்கள் செய்யக்கூடிய நபர்கள் எழும்புறாங்க. அதுதான் இவங்க சொல்கிற எக்ஸ்கியூஸ். ஆனால் இன்னமும் ஆண்டவர் எல்லா வரங்களையும் எல்லாருக்கும் ஆண்டவர் கொடுக்கிறார். யார் எந்த வரம் கேட்டாலும் அவனுக்கு ஒன்பது வரம் கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த கண்டினியூஷனிசம். கண்டினியூவாக அந்த வரம் தொடர்ச்சியாக சர்ச்சில் எப்பொழுதும் செயல்படுது அப்படின்னு சொல்கிறது பிலீவ் பண்ணுறவங்க. இவங்க கெரஸ்மெட்டிக் மூமெண்ட்ஸ் ஆர் பெண்டிகாஸ்டல் மூமெண்ட்டில் வரவங்க. அடுத்த ஒரு வியூ இருக்குது, கான்டெக்சுவலிசம். இவங்க எப்படின்னா இந்த ரெண்டு வியூவுக்கும் ஜஸ்ட் ஆப்போசிட் இது. இவங்க எப்படி சொல்லுவாங்கன்னா, இன்னமும் ஆண்டவர் வந்து அற்புதங்களை செய்கிறார், ஆனால் சில குரூப் ஆஃப் பீப்புளுக்கு தான் செய்கிறார், எல்லாருக்குமே செய்கிறதில்ல. சில குரூப் ஆஃப் பீப்புளை கொண்டு சில குரூப் ஆஃப் பீப்புள் அவர் வந்து சுகமளிக்கிறார், அவங்களுக்கு அற்புதம் செய்கிறார், அதிசயம் செய்கிறார் அப்படின்னு வந்து நம்பக்கூடியவங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தில் அங்கே ஒரு குரூப் ஆஃப் பீப்புள் இருந்தாங்க, அவங்க யூதர்கள். அடுத்த ஒரு பீப்புள் வந்தாங்க, அவங்க யூதர், அவங்க வந்து சுவிசேஷம் அறியாதவர்கள். முதல் குரூப் ஆஃப் பீப்புளுக்கு தான் சுவிசேஷம் இருந்தது, இயேசு கிறிஸ்துவ தெரியும், அவங்க தான் ஜெபம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ அவங்களை கொண்டு ஆண்டவர் என்ன பண்ணார்னா, இன்னொரு செட் ஆஃப் பீப்புளுக்கு ஒரு வரங்களினால வேறு மொழியை கொண்டு ஆண்டவர் வந்து அங்கே அழகாக என்ன பண்ணியிருக்காரு, சுவிசேஷத்தை அறிவித்திருக்கிறார். அப்போ ஆண்டவர் வந்து என்ன பண்ணுறாருன்னா, ஒரு குரூப் ஒரு குரூப் ஆஃப் பீப்புளை கொண்டு இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு தன்னுடைய வரங்களினால் செயல்படுகிறார் அப்படின்னு நம்பக்கூடியவங்க. ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் இது ஒன்று சொன்னேன். இன்னும் அநேக இடங்கள் எங்கள் வேதத்தில் படித்து பார்த்தீங்கன்னா அப்படி தான் நடந்திருக்கும். அப்போஸ்தலர்களை வைத்து ஆண்டவர் நிறைய இடங்கள் செயல்பட்டிருப்பார். இப்போ இதுதான் கான்டெக்சுவலிசம். இப்போ இவங்க சொல்கிற ஃபார் உதாரணத்துக்கு என்ன, இப்போ ஆண்டவர் இப்படி தான் செயல்படுகிறார்னு சொல்கிறாங்க.
இன்னும் சாது சுந்தர் சிங்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ பேஸ்ட் ஆன் the கான்டெக்சுவலிசம். இப்போ கான்டெக்சுவலிசம் அப் அந்த மீனிங்கே என்னென்னா கான்டெக்ஸ்ட், அதாவது சுச்சுவேஷன், நம்ம இருக்கிற பேக்ரவுண்ட் அப்படின்னு தான் வரும். இப்போ நம்ம பேக்ரவுண்ட் படி எப்படி இது இந்த வியூ எப்படி எடுத்துக்கணுன்னா, ஒருவேளை நம்ம ஊரில் மருத்துவமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, மருத்துவமே இல்லை, எந்த ஒரு வசதியுமே இல்லை, யாருமே காப்பாற்ற முடியாது. ஸோ நம்ம கான்டெக்ஸ்ட் எப்படின்னா ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அந்த டைமில் ஆண்டவர் என்ன, நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டா, நமக்கு ஏதாவது வியாதி இருந்து உயிர் போகிற டைமில் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டா ஆண்டவர் கண்டிப்பாக தன்னுடைய வரங்களினால் அற்புதம் அவர் செய்கிறார். இதுதான் ஒரு உண்மையான ஒரு விஷயம். இதுதான் கான்டெக்சுவலிசம், பைபிளை பேலன்ஸ் பண்ணுது. இன்னொரு விஷயம் என்னென்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தை ஆண்ட ஒரு குரூப் ஆஃப் செட் ஆஃப் பீப்புளை வச்சு இன்னொரு குரூப் ஆஃப் பீப்புளுக்கு காஸ்பிள் ஷேர் பண்ணார் அற்புதங்களினால. ஆனால் இப்போ அப்படி நடக்குமா? ஏன்னா இப்போ நம்ம கான்டெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைப்ரரிஸ் இருக்குது, எல்லா லாங்குவேஜ்லையுமே புக்ஸ் அவைலபிள், எல்லா மொழிகள்லையுமே நமக்கு காஸ்பிள் ஷேர் பண்ணுறாங்க, டிரான்ஸ்லேட்டர்ஸ் இருக்காங்க, லிங்குவிஸ்டிக் படிக்கிறாங்க, ஸோ இன்டர்பிரிட்டர்ஸ் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இப்போ நம்ம இடங்களில் இப்படி ஆண்டவர் வேறு ஒரு மொழியை ஒரு வைத்து ஒரு மனிதனுக்கு செயல்படுவது ஒரு அற்புதமான விஷயம் வந்து ஒரு இம்பாசிபிளான ஒரு விஷயம். ஏன்னா நம்ம கான்டெக்ஸ்ட் படி எல்லாமே செயல்பட்டுருக்கு. இன்னொரு விஷயம் இப்போ ஹீலிங் பற்றி சொல்லணும்னா, நம்ம கான்டெக்ஸ்டில் நமக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது, ஃபிசியோதெரபிஸ்ட் இருக்குது, எல்லா விதமான டாக்டர்ஸ் இருக்காங்க, ஸ்பெஷலிஸ்ட் இருக்காங்க. ஸோ எல்லாருமே இருக்கும்பொழுது இப்போ அற்புத கூட்டம், அதிசய கூட்டம் அப்படின்னு மீட்டிங்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்க. அங்கே நிறையா பேர் போய் என்ன பண்ணுறாங்கன்னா அற்புதம் பெற்றுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுறாங்க. ஆண்டவர் எப்படி சுகம் கொடுப்பாரு? நம்ம கான்டெக்ஸ்ட் எப்படி இருக்குன்னு கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். மருத்துவம் ஆண்டவர் கொடுத்துருக்கிறாரு, மெடிசன்ஸ் கொடுத்துருக்காரு, பணம் கொடுத்துருக்காரு, இல்லை லோக்கல் ஹாஸ்பிட்டலும் இருக்குது, ஹை ஹாஸ்பிட்டல் இருக்குது, எல்லாமே ஆண்டவர் ப்ரொவைட் பண்ணியிருக்காரு. அப்போ ஆண்டவர் வந்து மெடிசன் மூலியமாக நமக்கு சுகம் கொடுக்குறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஆண்டவர் தான் சுகம் கொடுக்குறார், மெடிசன் மூலியமாக சுகம் கொடுக்குறார் என்பதை புரிஞ்சுக்கணும். சரிங்களா? இதான் கான்டெக்சுவலிசம். நம்ம கான்டெக்ஸ்ட் படி ஆண்டவர் பண்ணுகிறார். இப்போ நம்ம ஏதோ ஒரு முடியாமல் இருக்கிறோம், யாருமே ஹெல்ப்புக்கு இல்லை, எல்லா டோரும் க்ளோஸாக இருக்குது. நம்ம கண்டிப்பாக ஆண்டவர் நோக்கி கூப்பிடணும். அந்த டைமில் ஆண்டவர் ஹெல்ப் பண்ணுவார். அது நம்ம கான்டாக்ட்ஸ் படி பார்க்கும் போது யாருமே இல்லை, ஆனால் ஆண்டவர் சித்தம் இருந்தால் அந்த இடத்துல மிராக்கிள்ஸ், அற்புதம் இன்றைக்குமே நடக்கும். ஸோ அதுதான் உண்மை. இப்போ வேர்ல்டு வியூ படி பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்து நாசரேத்துக்கு போகும்போது அங்கே அவர் அற்புதம் செய்யலை, மேத்தியோ சொல்கிறார். ஆனால் அதே மார்க்கு சொல்லும் போது எப்படி சொல்கிறாருன்னா, இயேசு அற்புதம் அங்கே செய்ய முடியவில்லை அப்படின்னு சொல்கிறார். Jesus could not do any miracles for the same reason. என்ன ரீசன்னா அவங்க வந்து அன்பிலீஃப். ஸோ ஏன் இயேசு கிறிஸ்து அவங்க நாசரேத்தில் அற்புதம் செய்ய முடியவில்லைன்னா அவங்களுடைய அவிசுவாசத்தின் படினால. இன்றைக்கும் நிறையா வில்லேஜஸில் நிறைய பேர் போகிறாங்க, அங்கே பேய் ஓட்டுறாங்க, அங்கேயே சுகம் கொடுக்குறாங்க. இன்னும் சில வில்லேஜஸில் அது நடக்க மாட்டேங்குது. ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா அவங்க அவிசுவாசம். ஆண்டவர் அங்கே செய்ய மாட்டார். ஆண்டவரை கேள்வி கேட்குறாங்க. ஏத்தியஸ் கூட கேட்பாங்க, என்ன ஏன்னா நீ ஆண்டவரை காட்டு, ஏதாவது மிராக்கிள்ஸ் காட்டு, ஆண்டவரை நம்புகிறேன். இந்த மாதிரி பீப்புள் தான் இந்த நாசரேத்தில் இருந்த பீப்புள். இயேசுவை வந்து ஒரு தச்சனாக, யோசேப்பின் குமாரனாக பார்த்ததுனால தான் அவங்களுக்கு அங்கே அற்புதம் ஆண்டவர் செய்ய முடியவில்லை. ஸோ இன்றைக்கும் இப்போ இப்போ நம்ம ஃபைனலாக நம்ம கன்க்ளூஷனுக்கு வரலாம். ஆண்டவர் இன்றும் அற்புதம் செய்கிறாரா இல்லையா இல்லையா இதுதான் கேள்வி. சர்ச்சுக்கு எது உதவுவோம் உதவுது? செசனிஸ்ட்டு சொல்கிறது கண்டிப்பாக உதவாது. ஏன்னா அவங்க சொல்கிறது என்னென்னா, ஆண்டவர் ஒரு மனிதனை கொண்டு அற்புதம் செய்யவே மாட்டார் அப்படின்னு ஆணித்தனமாக சொல்லுவாங்க. ரெண்டாவது கன் கான்டெக்சுவலிசம் என்னென்னா, மூணாவது கான்டெக்சுவலிசம், இரண்டாவது Continuationism, Pentecostal movement, charismatic movement. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அப்படியே எக்ஸ்ட்ரீமாக ஆண்டவர் வந்து எல்லாருக்குமே எல்லா வரங்களுமே கொடுக்குறாரு, கண்டிப்பாக எல்லாருமே அற்புதம் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுவும் பைபிளுக்கு அகேன்ஸ்டானது, அதுவும் தவறானது தான். இப்போ கான்டெக்சுவலிசம் தான் உதவுது சபைக்கு. ஆண்டவர் இன்றும் அற்புதங்களை செய்கிறார், ஆனால் அவருடைய சித்தத்தின்படி செய்கிறார். இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இப்போ யாக்கோபு அஞ்சாம் அதிகாரத்துலையுமே என்ன என்ன நடக்குதுன்னா, ஒரு சிக் பீசன், ஒரு சிக் சிக்கான ஒரு பர்சன் இருக்கிறான்னா அவனை கூப்பிட்டு சர்ச்சில் இருக்கிற எல்டர்ஸை கூப்பிட்டு ப்ரேயர் பண்ண சொல்கிறாங்க. அப்படி ப்ரேயர் பண்ணும்போது அவனுக்கு சுகம் அடிக்குது. அப்போ அந்த சுகம் வந்து அவங்க பண்ண எல்டர்ஸுடைய ப்ரேயர்னால ஆண்டவர் கொடுத்துருக்கிறார். ஸோ அப்படி பார்க்கும்போது யாருக்கு மகிமை போகும்னா ஆண்டவர் தான் எனக்கு சுகம் கொடுத்துருக்கார். அப்போ ஆண்டவருக்கு தான் மகிமை போகணும் தவிர அந்த எல்டர்ஸ்க்கு இல்லை. ஸோ அந்த தான் நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம காலகட்டங்களிலும் நம்ம ஒரு வில்லேஜஸ் போகும்போது, இயேசு அறியாத இடங்கள் சுவிசேஷம் சொல்லும்போது ஆண்டவர் அங்கே ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாரு, ஆண்டவர் ஒரு பெரிய மிராக்கிள்ஸ் அங்கே பண்ணுறாரு. நம்ம பண்ணுற தொடர்ந்து பண்ணுற ஜபத்தினால ஏதோ ஒரு அற்புதம் நடக்குதுன்னா மனிதனை உயர்த்தக்கூடாது, அந்த இடத்துல மனிதனை நம்பக்கூடாது, ஆண்டவர் தான் அந்த இடத்துல மிராக்களை பண்ணியிருக்கிறார். ஸோ அதுதான் அல்டிமேட்டான ஒரு இப்போ நான் சொல்ல வர ஒரு மெசேஜ். ஆண்டவர் இன்னும் அற்புதம் செய்கிறார், but based on the context, based on the context. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நமக்கு வந்து நாளைக்கு எக்ஸாம் இருக்குது, புக்ஸ்லாம் இருக்குது, நான் ப்ரேயர் பண்ணுறேன், நான் படிக்கணும், படி நான் சார் நான் பாஸ் ஆகிடணும் ப்ரேயர் பண்ணிவிட்டு நான் அப்படியே எக்ஸாமுக்கு எழுதி போயிட்டு நான் ஃபெயில் ஆகிடுவேன். அப்போ ஆண்டவர் என் ஜபத்தை கேட்கல, ஆண்டவர் அற்புதம்லாம் செய்ய மாட்டார், அவர் வேஸ்ட்டு அப்படின்னு நான் சொல்லலாமா? நான் சொல்ல முடியாது. ஏன்னா ஆண்டவர் வந்து என்னோடய கான்டெக்ஸ்ட் படி எனக்கு புக்ஸு கொடுத்துருக்கிறார், படிக்கிறதுக்கான நாலேஜ் கொடுத்துருக்காரு, ஆறு அறிவு கொடுத்துருக்கிறார், ரெண்டாவது டீச்சர்ஸ் கொடுத்துருக்கிறார். ஸோ எல்லாமே ஆண்டவர் ப்ரொவைட் பண்ணிருக்கார். அப்போ அதன் மூலிமா ஆண்டவருக்கு எனக்கு ஒரு ஒரு வெற்றியை கொடுக்குறார். ஆனால் நான் அதை சரியாக ஆண்டோட ஆண்டோடைய பார்வையிலேருந்து பார்க்காம என்னுடைய முட்டாள்தனத்தினால நான் பண்ணது தான் எனக்கு தோல்வியை கொடுத்துருக்கு.
எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் நான் கேள்விப்பட்டேன், அவங்களுக்கு என்னன்னா ஹார்ட் அட்டாக். அந்த ஹார்ட் அட்டாக்கில் இருக்கவங்க சர்ச்சுக்கு வந்து ப்ரேயர் பண்ணுறதுலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போ அந்த பாஸ்டர் வந்து நீங்கள் தொடர்ந்து ஜெபிங்க, அவங்க ரொம்ப அதிகமான ஒரு ஸ்பிரிச்சுவல் இருந்ததுனால நீங்கள் ஜெபிச்சாலே போதும் ஆண்டவர் சுகம் கொடுப்பாரு, நீங்கள் ஏதாவது ஆண்டவருக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அவங்க ஹாஸ்பிட்டலுக்கே போக மாட்டேன், நான் ஜெபம் பண்ணியே சுகம் படு சுகம் பெற்றுக்கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணிகிட்டே இருந்திருக்கிறாங்க. கடைசியில் அவங்க இறந்துட்டாங்க. ஸோ இந்த இடத்துல அப்புறம் ஆண்டவர் வந்து அற்புதமே செய்ய மாட்டார் அப்படின்னு செசனிஸ்டுமே நம்ம சொல்லலாமா? சொல்லக்கூடாது. ஆண்டவர் அற்புதங்களை செய்ய வல்லவர். ஆனால் கான்டெக்சுவலிசம், ஆண்டவர் வந்து நம்ம கான்டெக்ட் படி ஹாஸ்பிட்டல் இருக்குது, ஸோ எல்லாமே இருக்குது, ஆண்டவர் எல்லாமே ப்ரொவைட் பண்ணிருக்காரு. அப்போ என்ன பண்ணணும்? நம்ம வாய்ஸ்ஃபுல்லாக திங்க் பண்ணணும், ஜெபம் வேணும். இப்போ அவங்க எல்லாம் ப அந்த சபையாரெல்லாம் சேர்ந்து ஜெபம் பண்ணாங்க. அதுக்கு பதிலாக சபையாரெல்லாம் கொஞ்சம் காசு போட்டு அவங்க ஹாஸ்பிட்டல் கொண்டு போயிருந்தாவது அவங்களுக்கு சுகம் கிடச்சிருக்கும். அதை தான் சொல்கிறேன், ஆண்டவர் இன்றுமும் அற்புதம் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் மனிதனை உயர்த்தாமல் ஆண்டவரை மாத்திரம் சார்ந்திருக்கணும். அவருடைய சித்தத்தின்படி தான் அதுவும் அவர் அற்புதங்களையும் செய்கிறார். ஆமென்.